ஆ, வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor. இது நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்துடும். இது வந்து தெருவுக்குள்ளே தான், தெங்கம்புதூரில் உங்களுக்கு தெரு தெரு வெள்ளாளர் தெரு, அந்த தெருவுக்குள்ளே தான் வந்து இந்த பன்னிரெண்டு சென்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் நல்ல ப்ரைஸ் நல்ல குறைச்சியே வந்திருக்கு. இதில் வந்துட்டு ஒரு பதினோரு தென்னை மரங்கள் நிற்குது. நல்ல நல்ல காய்க்கக்கூடிய மரங்கள், ஒரு மாமரம் நிற்குது. ஸோ பக்கத்தில் வந்து ரெண்டு சைடும் வந்து ஃபுல்லாக வந்து தெருக்கள் தான், வீடுகள் தான். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அருமையான லொக்கேஷன். உங்களுக்கு ஜங்ஷனில் ஜங்ஷனில் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த லேண்டு வருது. நல் நல்ல ப்ரைஸு. பக்கத்தில் இருக்க ப்ரைஸோடு இது வந்துட்டு கொஞ்சம் சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா குறைவாக தான் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் Thengamputhoor சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்களா, இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். அதே மாதிரி இந்த லேண்டுக்கு ஆப்போசிட் தெருவிலே வந்துட்டு அஞ்சு சென்ட் இடமும் இருக்குது, ஒரு நாலு சென்ட் இடமும் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.